இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வந்து முள் முருங்கையை வச்சு வந்து ஒரு அடை செய்ய போகிறோம். இது வந்து நாகர்கோவில் Madurai special. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஃபஸ்ட்டு 2 சின்ன வெங்காயம் 2 போட்டுக்கலாம், 2 பூண்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த முள் முருங்கை போட்டுக்கணும். அடுத்து வந்து கொஞ்சம் இட்லி அரிசி, இல்லைன்னா வந்து சாப்பாடுக்கு வச்சுருக்க பொங்கல் அரிசி, எது வேணால் போடலாம். இன்ச் போடுறேன், அதாவது சும்மா ஹாஃப் டீஸ்பூன் போட்டால் போதும். ஜீரகமாக ஜீரண சக்திக்கு வரும், அதில் வந்து கொஞ்சம் ஜீரகத்தூள் ஹாஃப் டீஸ்பூன். இப்போ இது எல்லாமே சேர்த்து மொத்தமாக நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக வந்து ஓரளவுக்கு வந்து அடை தட்டுறோம்ல, ராகி அடை தட்டுற மாதிரி வந்து ஒரு டம்ளர் மேலே இட்லி துணி வச்சுட்டு ஈர துணியை நனைச்சி அடை. இப்போ இட்லி துணி எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நனைச்சி போட்டுட்டு தட்டி போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் காய வச்சு போட்டு பூரி எப்படி பொரிக்கிறோமோ அதேமாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வேணும். இதுதான் முள் முருங்கை அடை. அதுக்கப்புறம் வந்து டயட் மெயின்டைன் பண்ணலாம். என்ன ஒரு பாயிண்ட் வந்து என்ன சொன்னால் Madurai special. எப்பயுமே நீங்கள் மதுரை பக்கம் போனால் கண்டிப்பாக சாப்பிட்டு வரலாம். இது கூட வந்து இட்லி பொடி போட்டு சாப்பிடலாம். அவ்வளோதான்.